தூங்குவதற்கு முன்னால் தலைவாருவதால் இவ்வளவு நன்மைகளா? முன்னாடியே தெரியாம போயிடுச்சே. பெண்களே நோட் பண்ணுங்க. நம் பாரம்பரியத்தில் தினமும் காலை மற்றும் இரவு தூங்கும் முன் தலைவார வேண்டும் என்பதை கூறி வந்துள்ளனர். ஆனால் இன்றைய வேகமான வாழ்க்கை முறையில் இது குறைந்தபட்சமாகவே பின்பற்றப்படுகிறது. தூங்கும் முன் தலைவாரும் பழக்கம் மிக சிறந்த ஆரோக்கிய நன்மைகளை வழங்கும் ஒரு சாதாரண செயலாகவே தெரிந்தாலும் அதற்குள் பல நன்மைகள் மறைந்திருக்கின்றன என்பதை உணர்ந்தால் அதனை தவிர்க்க முடியாது. முதலில் இரவு தூங்கும் முன் தலைவாரும் பழக்கம் முடியின் முனையில் பிளவுகள் உருவாவதை தடுக்க உதவுகிறது. நாள் முழுவதும் காற்று, தூசி, வெப்பம் போன்றவற்றால் முடி சிக்கலாகி வாடும். இந்த சிக்கல்களை சமாளிக்க தூங்கும் முன் தலைவாரும் செயலுக்கு மிகப்பெரிய பங்கு உள்ளது. இதனால் முடி ஒழுங்காக இருபுறமும் சீராக பிரித்து பிளவு பிரச்சனைகளை தடுக்க முடியும். அதே நேரத்தில் மென்மையான தலைவாரும் செயல் மன அழுத்தத்தை குறைக்கும். நாம் தினம் முழுவதும் சந்திக்கும் வேலை, அழுத்தம், பதட்டம் போன்றவை தூக்கத்தை பாதிக்கக்கூடும். ஆனால் மெதுவாக முடியை வாரும் போது தலையில் ஏற்படும் நிம்மதி உணர்வு மனதில் அமைதியை தருகிறது. இதனால் நல்ல தூக்கத்தை பெறும் வாய்ப்பு அதிகரிக்கிறது. இதன் மூலம் தலையின் உச்சியில் இரத்த ஓட்டம் அதிகரிக்கிறது. இரத்த ஓட்டம் சீராக செயல்படுவதால் முடி வேர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் சரியாக வழங்கப்படுகின்றன. இது முடி வலுவாகவும் ஆரோக்கியமாகவும் வளர உதவுகிறது. மேலும் தலைவாரும் போது முடியில் ஏற்பட்டுள்ள சிக்கல்களை விரைவில் நீக்க முடியும். சிக்கல் நீங்காத நிலையில் தூங்கினால் அது அதிகமான முடி முறிவை, முறையான வளர்ச்சிக்கே தடையையும் ஏற்படுத்தும். எனவே தூங்கும் முன் தலைவாருவது இந்த சிக்கலை தவிர்க்க உதவும். இதனைத் தொடர்ந்து நாள் முழுவதும் கூந்தலில் படிந்திருக்கும் தூசி, அழுக்குகள் அனைத்தையும் வெளியேற்றும் ஒரு இயற்கையான செயலாக இது செயல்படுகிறது. முடி சுத்தமாகும் போது முடிவேர்கள் முடியேற்றப்படும் பிரச்சனைகளும் குறையும். இந்த நன்மைகள் அனைத்தும் இயற்கையாக கிடைக்கும் ஒரு பரிசாக இருக்கின்றன. இதற்கு எவ்வித செலவோ பாதிப்போ எதுவும் இல்லை. ஆனால் நமக்கு தெரியாமல் விட்டுவிடும் பழக்கம் இதுதான். இனிமேல் தினமும் இரவு தூங்கும் முன் இந்த சிறிய செயல்களை செய்து பாருங்களேன். முடி மட்டுமல்ல, உங்கள் மனமும் உடலும் புதிய ஒளிபெறும் என்பதை நிச்சயமாக உணர்வீர்கள். மனிதன் தினமும் செய்வது உணவு, தூக்கம், வேலை போன்றவை. ஆனால் இவற்றுக்கு சமமாகவே முக்கியம் உடல் நலம், மன நிம்மதி. அதற்கு நாம் எவ்வளவோ செலவு செய்து பல்வேறு வழிகளை தேடிக் கொள்கிறோம். ஆனால் அதைவிட எளிதான வழி நம் முன்னோர் சொல்லிக் கொடுத்த சிறு பழக்கம்தான். இரவு தூங்கும் முன் தலைமுடியை மெதுவாக வாருவது. இது சற்று சின்ன செயலாக தான் தெரிந்தாலும் அதில் மறைந்திருக்கும் நன்மைகள் எண்ணற்றவை. நாளெல்லாம் வீசி வரும் காற்று, சுற்றியுள்ள தூசி, வெப்பம் என முடி வாடிவிடும். அப்போது அதனை சீராக்கும் வழி தூங்கும் முன் மெதுவாக வாருவதுதான். இது முடி முறிவை தடுக்க உதவுவதோடு முடியின் வேர்களுக்கு இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்கிறது. இதனால் வேர்களுக்கு ஊட்டச்சத்து சென்று புதிய முடி வளர்ச்சி நடக்க உதவுகிறது. வேலை, குடும்பம், சமூக அழுத்தம் போன்றவற்றால் ஏற்படும் மன அழுத்தம், தூக்கம் பாதிப்பை தவிர்க்கவும் இது பயனளிக்கிறது. வாரும் பொழுது தலையில் ஏற்படும் நிம்மதி உணர்வு மனதில் அமைதியை ஏற்படுத்தி தூக்கத்தரத்தை உயர்த்துகிறது. நாளும் சாலையோரம், அலுவலகத்தில், வீட்டில் ஏற்படும் தூசிகளை வாரும் செயல்பாடுகள் மூலமாக சுத்தமாக்கலாம். முடி சீராக இருக்கும், பிளவு பிரச்சனை வராது. அதிக செலவில்லாமல் எளிதாக செய்யக்கூடிய இந்த செயலால் முடி மட்டுமல்ல, மனமும் உடலும் புதுப்பிக்கப்படுவதை உணர்வீர்கள். இதை இன்றே தொடங்குங்கள். உங்கள் முடி உங்கள் நலம் சொல்லும் மாற்றத்தை நாளைதான் பாருங்கள்.